ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: ration பொருள் விநியோகம் தமிழக அரசுக்கு 8 வாரம் கெடு, நீதிமன்றம் உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியா முழுவதும் ration கடைகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு பொதுமக்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசியமான பொருட்களான அரிசி, பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய், மண்ணெண்ணெய் போன்றவை மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. ration கடைகள் மூலமாக இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்து வருகின்றனர். மேலும் ration கடைகளில் நடைபெறும் முறைகேடுகள் மற்றும் கலப்படம் போன்றவற்றை தடுப்பதற்கு மாநில அரசுகளும் மத்திய அரசும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக அடிக்கடி அரசு அதிகாரிகள் நியாய விலை கடைகளில் சோதனை செய்து வருகின்றனர். ration கடைகளில் மசூர் பருப்பு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. கேசரி பருப்பும் மசூர் பருப்பை போன்றே தோற்றமளிப்பதால் முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக மசூர் பருப்பை ration கடைகளில் விநியோகிப்பதை தமிழக அரசு தடை செய்திருந்தது. இந்நிலையில் தமிழக அரசின் தடை காரணமாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மசூர் பருப்பை விரைவில் அடையாளம் கண்டு ration கடைகளில் விநியோகிக்குமாறு நீதிமன்றத்தில் பொது நல வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மசூர் பருப்பு விநியோகிப்பதற்கு 8 வாரங்களுக்குள் முடிவு எடுக்குமாறு தமிழக அரசிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் காலதாமதம் செய்யாமல் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறும் தமிழக அரசை நீதிமன்றம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்நிலையில் ration கடைகளில் மசூர் பருப்பு விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் கேசரி பருப்பும் மசூர் பருப்பை போன்றே தோற்றமளிப்பதால் முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக மசூர் பருப்பை ration கடைகளில் விநியோகிப்பதை தமிழக அரசு தடை செய்திருந்தது. இந்நிலையில் தமிழக அரசின் தடை காரணமாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மசூர் பருப்பை விரைவில் அடையாளம் கண்டு ration கடைகளில் விநியோகிக்குமாறு நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மசூர் பருப்பு விநியோகிப்பதற்கு 8 வாரங்களுக்குள் முடிவு எடுக்குமாறு தமிழக அரசிற்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் காலதாமதம் செய்யாமல் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறும் தமிழக அரசை நீதிமன்றம் கேட்டுக்கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.